CTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னோட நேம் துரைப்பாண்டி. மனதோடு பேசுவோம் நிகழ்ச்சியில் சென்ற வார தொடர்ச்சியாக அண்ணன் செல்லதங்கையா அவர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம்ண்ணே. யூடியூப் சப்ஸ்கிரைபர் உங்களை மாதிரி தான் நானும். ஏன்னா அண்ணனோட நிகழ்ச்சிகள் நிறையா யூடியூப் சேனலில் வந்து பார்த்து இன்றைக்கி வந்துட்டு என்னென்னா அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிறக்காக நான் இன்றைக்கி வந்திருக்கேன். இப்போ உங்களோட இந்த கேள்வியை வந்து நான் அண்ணன்ட்ட வந்து முன் வைக்கிறேன். அண்ணன், இப்போ வந்து என்னென்னா பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வேலை பார்க்குற பசங்க, திருமணமானவர்கள், இந்த மாதிரி யாராக இருக்கட்டும், எல்லாட்டையும் ஒரு கேள்வி முன் வைக்கிறாங்கன்னா அது என்னென்னா, லட்சியம், உனக்கு என்ன லட்சியம் இருக்குது அப்படின்னு தான் முன் வைக்கிறாங்க.
சொல்லுங்கள். ம்
என்ன லட்சியத்தோடு நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க, வாழ்க்கையில் என்ன சாதிக்கிறக்கா, என்ன லட்சியம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம் ம்
ஸோ இப்போ வந்து என்னைய மாதிரி உள்ள எல்லா இளைஞர்களுக்கும் லட்சியம்னா என்ன அப்படிங்கிறத உங்களோட பாணியில் குட்டி கதையோட நீங்கள் வந்து சொல்லுங்கண்ணே.
ம் ரைட். ஒன்றும் இல்லை, நிறைய பேருக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லார்கிட்டேயுமே லட்சியங்கிறது ஒன்று இருக்குது. அதாவது மனுஷனாக பிறந்தா ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கும். அந்த தனித்திறமை மூலமாக கண்டிப்பாக ஒரு லட்சியம் இருக்கும். அந்த நம்ம லட்சியம் என்னங்கிறது அவங்கவுங்க தெரிஞ்சிக்காம வேணா இருக்கலாம். எல்லாருக்குமே எல்லாருக்கிட்டையும் லட்சியம் இருக்குது. ஆனால் நம்ம லட்சியம் என்ன அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்காம வேணா இருக்கலாம். இப்போ ஒரு குட்டி கதை மூலமாக நம்ம பார்ப்போம். ஒரு நபர் என்ன பண்ணார், இதே மாதிரி தான் ஒரு நபர் ஒரு மகான்கிட்ட போனார். அந்த மகான்கிட்ட போயிட்டு, ஐயா வணக்கம், எல்லாரும் லட்சியம் லட்சியங்கிறாங்க, அந்த லட்சியம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு போகிறதுக்காக உங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அதுக்கு முன்னால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மகானை பார்த்து, ஐயா என்னை எல்லாரும் திட்டுறாங்க, நீ ஒன்றுக்கு லாயக்கு இல்லாதவன், நீலாம் எதுக்கடா பிறந்த, நீ பிறந்ததே வேஸ்ட்டு, நீ இந்த பூமியில் வாழ்கிறதுக்கே லாயக்கு இல்லாதவன், உனக்கு ஒரு லட்சியமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, எப்போ பாரு அப்படின்னு என்னை பற்றி நான் சாப்பாட்டுறாமே அப்படி இப்படின்னு நிறைய அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க.
ம்
அவங்க ஏன் என்னை திட்டுறாங்க, நான் என்ன செய்யணும்னு எனக்கும் தெரியலை. பள்ளிக்கூடம் போனேன், படிப்பு வரல. வேலைக்கு போனேன், யாருமே நான் வேலை செய்கிறதை ஏற்றுக்கலை. ஏன்னா ஏய் என்னடா அப்படி பண்ணுற, அதை பண்ணுற, இதை பண்ணுறேன்னு என்னை வேலை இப்படி செய்டா அப்படி செய்டான்னு சொல்லித்தரல. நான் என்னை திட்டி அடித்து விரட்டிடுறாங்க. அதனால் வேலையும் பார்க்க முடியலை, பள்ளிக்கூடத்துக்கு போய் படிப்பும் வரல. அதனால் என்ன செய்கிறது, சாப்பாடு நேரத்துக்கு சாப்பிடுவேன். வேறு அப்படியே ஊரில் யாரை பார்த்தாலும் என்னை ஒரு மாதிரி திட்டுவாங்க. அதனால் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ உங்ககிட்ட வந்தேன். எல்லோரும் லட்சியம் லட்சியங்கிறாங்களே, உனக்கு ஒரு லட்சியமும் வாழ்க்கையிலன்னா ஒரு லட்சியம் இருக்கணும், உனக்கு லட்சியமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டுறாங்க. உண்மையிலே அந்த லட்சியம் என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த லட்சியத்தோடாவது நான் வாழலாமே அப்படின்னு வந்தேங்க ஐயா அப்படின்னு அந்த மகான்கிட்ட சொன்னார். உடனே அந்த மகான், அப்படியா தம்பி, ஒன்றும் இல்லையான்னு இந்த இவர் பேசுனதை வச்சு இவர் யார் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, ஒன்றும் இல்லைப்பா, உனக்கு பிடிச்ச செயலை தினம் தொடர்ந்து, அது ஒரே செயலை தொடர்ந்து தினம் செஞ்சுக்கிட்டு வா, அதுக்கு பேர் தான்ப்பா லட்சியம்னாரு.
ம்.
என்னடா அது ஒரே செயலை தொடர்ந்து தினம் செஞ்சுக்கிட்டு வான்னு சொல்கிறாரே, அப்படி என்ன செயல் செய்கிறது? இதுவும் அவனுக்கு புரியலை. பார்த்தான். சரி எப்படியோ யோசனை பண்ணிக்கிட்டு மகான் என்ன சொல்லியிருப்பார், நம்ம என்ன செயல் செய்கிறது, எதை நம்ம தொடர்ந்து செய்கிறது, தினம் செய்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வர்றான். ஒன்றுமே அவனுக்கு பிடிபடலை. உடனே பசிக்க ஆரம்பித்தது. பசி எடுத்துச்சு அவனுக்கு. பசி எடுத்தோடனே சரி முதல்ல போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சாப்பிட போனான். வீட்டுக்கு சாப்பாடை போய் சாப்பாடு போட்டு வந்து சாப்பாடு அவன் தட்டில் சாப்பாடை போட்டு சாப்பிட போகையில் அந்த எதிர்த்த வீட்டுக்காரன் மண்பானை தொழில் செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி. அவர் மண்பானை செஞ்சிட்டு இருந்தார். அவரை பார்த்தான். பார்த்த உடனே இவன் சாப்பிட ஆரம்பித்தான். உடனே இவனுக்கு என்ன தோணுச்சுன்னா, இனிமேல் நம்ம எப்போ பசி எடுத்தாலும் சாப்பிடக்கூடாது, பசி வந்துச்சுன்னா உடனே சாப்பிடக்கூடாது, இவர் முகத்தை பார்த்துட்டு தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு அவனுக்குள்ள இதுதான் நம்மளோட லட்சியம். ஏன்னா எப்போவுமே தினம் செய்யக்கூடிய ஒரு வேலை சாப்பிட்ற வேலை.
ஆம்.
காலையும் சாப்பிடுவோம், மதியம் சாப்பிடுவோம், நைட்டு சாப்பிடுவோம்.
கண்டிப்பா.
இப்படி எந்த நேரம் பசி எடுத்தாலும் பசிச்சிச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த ஆள் முகத்தை பார்க்குறோம், அதுக்கப்புறம் சாப்பிட்றோம்னா அவன் அதை ஒரு லட்சியமாக அவன் எடுத்துக்கிட்டான். அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் அவன் பசி எடுக்கும்போது அவரை போய் பார்ப்பான், வருவான், சாப்பிடுவான். இப்படி போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காலையில் எழுந்திரிச்சு சரியான பசி சாப்பிட போகிறான். அவரை ஏற்ற வீட்டுக்காரரை பார்க்குறான், அவரை காணும். ஐயோ அவரை காணுமே, இது என்னத்த லட்சியம் அப்படின்னு விட்டுட்டு சாப்பிடுவோமான்னா அவன் மனசு இடம் கொடுக்கல. இல்லை இல்லை, நம்ம லட்சியத்தை விடக்கூடாது, அவர் எங்கே இருக்காரோ அவரை போய் பார்த்துட்டு தான் நம்ம சாப்பிடணும்னு தேட ஆரம்பித்தான். மதியமும் ஆயிடுச்சு, மதிய சாப்பாடு டைமும் ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தட்டையாக போய் கேட்டான், எங்கே அவர் எங்கேன்னு அவங்க ஒரு சில பேர் தெரியலை. நாங்கள் ஒரு சிலர் அவர் மண்பானை செய்கிறதுக்காக மண் வெட்டி அங்கே மண் குழச்சிக்கிட்டு இருக்காரு, அங்கே போனீங்கன்னா குளத்தங்கரையில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியான்ட்டு அந்த இடத்துக்கு பார்க்குறதுக்காக தேடி போனால் அங்கே அவர் மண் வெட்டி குழச்சிக்கிட்டு இருந்தார். அவரை பார்த்த உடனே எனக்கு ஒரே சந்தோஷம். சந்தோஷத்தில் பார்த்துட்டு அப்படியே ஒரே சத்தமாக, ஐயா அழகா நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன்னு ஒரே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு திருப்பி விளையாண்டான்.
ம்.
திருப்பி வந்துட்டான், சாப்பிட போகலாம் அப்படிங்கிற சந்தோஷத்தோடு வந்துட்டான். இந்த இவன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொன்னது அந்த சத்தத்தை கேட்டவுடனே அவர் திரும்பி பார்த்தார். அந்த மண்பானை அந்த மண்ணு தோண்டி இருந்தவர் பார்த்தாரு. பார்த்தா அந்த இடத்துல அவர் ஒரு புதையல் எடுத்துக்கிட்டு இருந்தார். ஐயோ நம்ம புதையல் எடுத்ததை இவன் பார்த்துட்டான், ஊருக்குள்ளே போய் சொல்லிட்டானா இது எல்லாரும் ஊருக்குள்ளே வாங்கிட்டு போயிடுவாங்க, நமக்கு கிடைக்காதேன்ட்டு அவர் அங்கேருந்து இவன் அவசர அவசரமாக அவன் பின்னாடியே தொடர்ந்து வந்து பார்த்தாரு.
ம்.
அவன் உட்காந்து வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். பக்கத்தில் வந்து உட்காந்தாரு. தம்பி நீ பார்த்ததை வேறு யார்ட்டையும் சொல்லிடாத, எடுத்த புதையலை ஆளுக்கு பாதியாக எடுத்துக்குவோம் அப்படின்னாரு. இப்போ அவனுக்கு இப்போ அந்த புதையிலேருந்து ஒரு பாதி பங்கு அவனுக்கு கிடைச்சு. இப்போ இந்த கதையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண லட்சியம் இது. அதாவது அவன் லட்சியம்னு ஒன்று பெருசாக அவன் லட்சியம் இல்லை. அவனுக்கு என்ன தெரியும், தினம் ஒரு செயலை தொடர்ந்து ஒரே செயலை தொடர்ந்து தினம் செஞ்சுக்கிட்டு வந்தால் அதுக்கு பேர் லட்சியம் அப்படின்னு அந்த மகான் சொல்லிட்டாரே. அப்போ நம்ம தொடர்ந்து என்ன செய்யலாங்கையில் இத்தனை சாப்பிட்றோம், இவனை பார்த்துட்டு சாப்பிடுவோம்னு அவர் முடிவு பண்ணார். அவனை பார்க்கறதுக்காக இங்கே போனார். அந்த புதையல் எடுத்தது இவனுக்கு தெரியாது. அவன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சத்தத்தை கேட்டவொன்னே அவரும் ஆஹா புதையல் எடுத்து அதை பார்த்துட்டானே இவன் ஊருக்குள்ளே போய் சொல்ல போகிறானேன்னா அவர் பங்கா பாதி கொடுத்தார். அது மாதிரி இப்படி ஒரு சாதாரண லட்சியத்துக்கே இவ்வளோ பெரிய பலன் கிடைக்கும்போது, சாதனை படைக்கிற அளவுக்கு நம்மள்ட்டெல்லாம் லட்சியம் இருக்கும்போது நிச்சயமாக அந்த லட்சியம் என்றோ ஒரு நாள் ஜெயிக்கும். தொடர்ந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு தடைகள் வந்தாலும், அந்த ஏன் பிரச்சனை வருது, ஏன் தடை வருது, இதை போய் மற்றவங்க, நம்ம நண்பர்கள், சொந்தக்காரங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு முன்னோர்கள், யாருக்கிட்ட வேணாலும் அதுக்கான வழிமுறைகள், ஏன் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கே, இது ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு அவங்கக்கிட்ட நீங்கள் ஆலோசனை பண்ணலாம். அப்படி ஆலோசனை பண்ணும்போது 10 பேரும் 10 விதமான கருத்துக்களை சொல்லுவாங்க. அதில் நம்ம மனசுக்கு அதில் ஒரு கருத்து உடன்படும். இதை செஞ்சால் சரியாக இருக்கும்னு நம்ம மனசு சொல்லும். அந்த மனசு சொல்கிற விஷயத்தை மட்டும் செஞ்சால் போதும், அந்த லட்சியத்தில் நிச்சயமாக நம்ம ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பாக அண்ணன் சிறப்பாக சொன்னாங்க. இப்போ அண்ணன் சொன்ன அந்த குட்டி கதையிலேருந்து எனக்கே ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக நான் நினச்சிக்கிட்டு இருந்தது என்னென்னா, நம்மளும் நம்மளுக்குள்ள லட்சியம் இருக்குது, அந்த லட்சியத்தில் நம்ம வெற்றி அடைய முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்தோடு தான் இந்த நாள் வரைக்கும் என் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து அண்ணன் சொன்ன இந்த குட்டி கதை மூலயமா எனக்கே ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்குது. இதே மாதிரி உங்களுக்கும் வரும்னு நினைக்கிறேன். என்ன நேயர்களே, கண்டிப்பாக உங்களுக்கும் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் லட்சியத்தில் வந்து நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
இதே மாதிரி மனதோடு பேசுவோம் நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது DURAIPPANDIYAN.